Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க. நிறைய இடத்துல வந்து மழை பெய்யுதுன்னு கேள்விப்பட்டேன். பட் இங்கேயும் சென்னையிலையும் வந்து இன்றைக்கி மழை இல்லை, பட் காற்றடிச்சிட்ருக்கு. குறைந்த தாழ்வழுத்த நிலை அப்படின்லாம் போட்டிருந்தது. இன்னைக்கு ஸ்கூல்ஸ்க்கெலாம் வேறு லீவ் விட்டாங்க. பட் எதுவும் மழை பெய்யல. பட் நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சது. பட் நிறையா ஸ்ரீலங்காலையும் நிறைய இடத்துல நியூஸ் பார்த்துட்ருக்கோம். நிறைய இடத்துல வெள்ளம் வந்துடுச்சு, நிறைய இடத்துல கண்டினியூஸாக மழை பெய்யுது. அம்மாலாம் கால் பண்ணி சொன்னாங்க. ஸோ இது மழை சீசன் தான். ஸோ நம்ம வந்து சேஃபாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நான் வந்து ஒரு குக்கிங் தான் பண்ணுறேன். சரி ஓகே, அது வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம், ஏன்னா டெய்லி நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு, அதாவது கருப்பு கொண்டக்கடலை தெரியும்ல. ஸோ இந்த கொண்டக்கடலையில் இந்த கருப்பு கொண்டக்கடலையில் வந்து கேரளாலலாம் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து குழம்பு வைப்பாங்க. பட் நான் அந்த மாதிரிலாம் வைக்கல. எனக்கு என்ன தெரியுமோ யூஸ்வலாக அது மாதிரி வைக்கிறேன்.
நான் வந்து இந்த கருப்பு கொண்டக்கடலையை வந்து அவிச்சு வச்சா சும்மா எதுவும் சாப்பிட மாட்டாங்க. பட் இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. இதை நம்ம சிக்கன் கிரேவி பண்ணுற மாதிரி தான் நானும் ட்ரை பண்ணேன். எல்லா மசாலாஸும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு பூண்டு கண்டிப்பாக போடணும். ஏன்னா இது கொஞ்சம் வாய்வு இல்லையா, ஸோ அதனால் பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ப்ளஸ் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு என் ஹஸ்பண்ட் உருளைக்கிழங்கும் போட்டு செய்ய அப்படின்னாரு. பட் யூஸ்வலாக நான் உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டேன். வெறும் இந்த கருப்பு கொண்டக்கடலை வச்சு தான் செய்வேன். கறி குழம்பு மாதிரியே நான் பண்ணிவிடுவேன். அதுதான் மெத்தட் நம்மளுக்கு. ஸோ இது இப்போ வந்து நல்லா உருளைக்கிழங்கு நம்ம அவிச்சு வச்சிருந்த க கருப்பு கொண்டக்கடலை மசாலா எல்லாத்தோடையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கண்டிப்பாக வந்து தேங்காய் போடுவேன். தேங்காய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் போட்டு நம்ம அந்த குருமா மாதிரியே வந்து அழகாக சிக்கன் குருமா மாதிரியே வந்து நம்ம பண்ணி இதை இறக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சத்தானதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களே எடுத்து வைங்க.
ஏன்
ஏன்டா எந்த கை அகப்பையில் போட்டால் டேஸ்ட் மாறி தந்தா அப்புறம் நீயே சொல்லுவ அகப்பையை தொட்டு தாண்டு. அதால நீங்களே எடுத்து வைங்க.
அதான் சொல்ல மாட்டேன், எடுத்து டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
பரவாயில்ல,
ம், ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்குது, அதனால நான் என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்குதான். சரி பார்ப்போம்.
மெத்தடில் இந்த குழம்பு வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் இப்போ டைம் இப்போவே ரெண்டு மணி ஆகிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. நான் தான் அவருக்கு வந்து குழம்பு வச்சு தரணுமான்னு எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்ததால் எனக்கும் கொஞ்சம் மீட்டிங்ஸு நடுவில் ரியா பேபி வேறு வந்து அவங்க புதுசாக அந்த ஸ்பீக்கர் வாங்கியிருக்காங்களாம். அதில் வந்து பாட்டுலாம் பாடி காமிச்சு விளையாடி முடிச்சு அவங்க கிளம்புனோன்னு தான் நாங்களும் சமைக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து அந்த நேற்றே ஊற வச்சுட்டேன். அதுதான் குழம்பு வைக்கணுன்றது தான் பிளானு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் அதை வச்சேன். ஏதோ டேஸ்ட்டு மாறிடுச்சு, என்னன்னு தெரியல. அது பாட்டு கொதிக்குது. இனி சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வெளியில் போயிட்டு கிளைமேட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. இங்கே மழை வரல, பட் காற்றடிக்குது, நல்லா இருக்குது.
எங்கள் வீட்டு கிளைமேட்டோ இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் காற்றடிக்குது, மற்றபடி ஓகே. மழை இல்லை, காற்று தான் கொஞ்சம் நல்லா இப்படி அடிச்சிட்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி காற்றடிக்குதுன்னு. புயல் வந்து நெருங்கிட்டு இருக்காம். இப்போ வந்து சென்னைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பட் ஈவினிங்குள்ளே கொஞ்சம் நெருங்கி வரும் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு இப்படிதான்
நம்மளுக்கு வந்து ஒரு மந்தமான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது. லேசியாக ஃபீல் பண்ணுறோம். வெயில் அடித்தா கூட கொஞ்சம் சுறுசுறுப்பாக, அது என்னவோ தெரில, கிளைமேட்டுக்கும் நம்ம மூடுக்கும் வந்து சம்மந்தமாக இருக்குது. பட் கொஞ்சம் லேசி ஃபீல் இருக்குது. பட் படுத்து தூங்கணும் நல்லா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் இருக்கே தவிர வேலை செய்யணும்னு ஃபீலே வரமாட்டுது. அதான் இன்றைக்கி லேட் குக்கிங், லேட்டாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைகளை பார்க்கலாம். வீடும் போய் பார்க்கணும் என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்ட்டு. பெயிண்ட்லாம் ஃபஸ்ட் கோட்டிங் பூசிட்டாங்க, இனி டைல்ஸ்லாம் போடுவாங்க. சரி அந்த இடத்துலையும் போய் பார்க்கலான்ட்டு. இப்போ வந்து நான் வந்து கடலை குழம்பு வச்சேன். என் ஹஸ்பண்ட் வந்து இலங்கை வெண்டைக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறாரு. ஸோ வாங்க அதையும் போய் பார்ப்போம்.
இலங்கை வெண்டைக்காய் வெள்ளைக்கறி. ஸோ கடலை குழம்பு நான் ரெடி பண்ணிட்டேன். வெள்ளைக்கறி வந்து என் ஹஸ்பண்ட் ரெடி பண்ணிட்டாரு. இனி சாப்பாடு வச்சு சாப்பிட வேண்டியதான், கொதிக்கட்டும்னு வச்சுருக்காரு.
My Uruli design எப்படி இருக்குது? ஃபுல் ரோசஸ் தான். அப்புறம் இந்த எல்லோ ரோஸ் எங்கள் வீட்டில் பூத்தது. ம்
மழை எப்படி இருக்குது உங்கள் ஏரியாலலாம்? மழை எப்படி இருக்குது சொல்லுங்கள். என்ன சமைச்சு சாப்பிட்டீங்க இன்னைக்கு அப்படின்றத கமெண்ட்டில் கீழே பிங் பண்ணுங்கள். காற்று சவுண்டு கேட்குதா? செம்ம காற்று. அதில் தான் வெளியிலே வந்து நின்றுட்டுருக்கேன். நல்ல சூப்பரான காற்று அடிச்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குது கிளைமேட் கொஞ்சம் பார்க்கறதுக்காக தான் வெளியில் வந்து பார்த்துட்டு நின்றுட்டுருக்கேன். நல்லா இருக்கே அப்படின்னு. இயற்கை இயற்கையே ஒரு அழகு தான் இல்லை, சூப்பராக இருக்குது. ஸோ கம்மிங் மண்டே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பர்த்டே. அது வேறு ட்ரெஸ் எடுக்கணும், இன்னும் போகல. என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. நிறைய ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ் எல்லாமே டிசம்பரில் வருது ஒன்று ஒன்றா. ஸோ எல்லாத்தையும் வந்து என் வீடியோவில் பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில மக்களே. ஒர்க் இருக்குது, ஒர்க் கொஞ்சம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வெளியில் போகணும். ஸோ இப்படியே இதை கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன்.
எல்லாம் சாப்பிட்டு வந்து எங்கள் வீட்டு வேலைகள் எப்படி நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக வந்தேன். பார்த்துட்டு இப்போ ஸ்நாக்ஸ் வாங்க போகலாம். செம பசி, அவர் தூங்கிட்டு இருக்காரு. சரி நான் பைக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ வாங்க எங்கள் கிளைமேட்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாடி மேலே போய் காமிக்கிறேன் எங்கள் வீட்டு மாடி மேலே.
பட் கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அது ஹில்ஸு. ஸோ இதான் எங்கள் ஹோல் ஏரியா. பயங்கர மிஸ்டாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஹில்ஸ் இருக்கும். ஸோ ஏரியா வந்து செம்மையாக இருக்கும் எங்கள் வீட்டு பக்கத்தில். ஸோ இது எங்கள் மாடியிலேருந்து பார்த்தா சுற்றி இருக்கிற எல்லா ஹில்ஸும் தெரியுது. ஏதோ ஹில் ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ எனக்கு கிளைமேட் இப்படி தான் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ வாடகைக்கு இருக்க வீடு அங்கே இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து மலை மேகங்கள்.
போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்க போகலான்னு சொல்லிட்டு போனேன்னா புயல் காற்று வேற பயங்கரமாக அடக் அடிக்க ஆரம்பிச்சிச்சா.
என்னது மழையா?
திடீர்னு உறக்கத்தில் இருந்த எனது கணவர் எழுந்து, எங்கடி உன்னை காணோம், எங்கடி போயிட்ட அப்படின்னு கேட்குறான். எழுப்பி எழுப்புன்னு எழுப்பிட்டு செம்ம தூக்கம். நான் பாட்டுக்கு சரி ஓகே நம்ம போயிட்டு வீடை பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு நான் கிளம்பி போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலான்னு போகிறதுக்குள்ளேயும் காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓகே, நம்ம தனியாக போக முடியாது அப்படின்ட்டு ரிட்டன் வீட்டுக்கே வந்துட்டேன். சேஃபாக இருங்க. புயல் வருதாமா நாளைக்கு அப்படி இப்படின்றாங்க, என்ன கதைன்னு தெரியல. பட் கொஞ்சம் காற்று கொஞ்சம் அடிச்சிட்டு தான் இருக்குது. மழை வந்து நைட்டு பெய்யுன்ற மாதிரி வெதர் நம்மளோட வெதர் ஃபோர்காஸ்டில் இருக்குது. பட் காலையிலேருந்து எதுவும் மழை பெய்யல. பட் காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குது. சேஃபாக இருங்க. நாங்களும் வந்து சேஃபாக இருக்கோம். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you, bye மக்களே.